மக்களே வணக்கம். இந்த விடயம் நேத்து எபிசோட் முடிஞ்சோடனே பேசணும் பேசணும்னு தான் நினைச்சேன். சரி இல்லை இன்னைக்கும் எபிசோடை பார்த்துட்டு இன்னைக்காவது ஏதாவது நடக்குதா அப்படின்னு போட்டு பேசலாம் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தேன். இன்னைக்கும் அது நடக்கல அப்படின்னுக்குள்ள இதை பேசி ஆகணும் அப்படின்னு தோணிச்சு. முக்கியமா வந்து இந்த வாரத்தோட கதாநாயகி யார் அப்படின்னா Divya Ganesh அவர்கள் தான். அவங்களைத்தான் ஹைலைட் பண்ணி பாராட்டி இருக்கணும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த பாராட்டுக்கள் கிடைக்கல. மாறாக அதை மறைக்கிற விதமா முக்கியமா Vijay Sethupathi அவர்களே பண்ண மாதிரி தான் எனக்கு தோணிச்சு. எனக்கு மட்டுமில்ல பல லட்சம் பேருக்கு. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னொரு பக்கம் விஜே பார்வதி பயங்கரமா பிஆர் டீமிட்ட சொல்லி காசுகளை கொடுத்து அவங்கள நல்லவங்க மாதிரியும் விஜய் டிவியை தப்பா காமிக்கிற மாதிரியும் எக்கச்சக்கமான வேலைகள் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் Divya Ganesh அவர்கள் மக்களிடம் இன்னும் சப்போர்ட்டை பெற்றுவிடக்கூடாது அப்படின்ற ரீதியிலையும் தகுதியே இல்லாத இந்த கானா வினோத் என்றவனை அவனுக்கு மரியாதை கொடுக்க எனக்கு தோணல. ஸோ கானா வினோத் என்றவனை இவ்வளவு நாள் எப்படி அவனோட அரசியல் பிஆர் பிஆர் டீம் கொண்டு வந்துச்சோ அதே போல அவனை ஹைலைட் பண்ணணுமென்று நிறைய விடயங்கள் நடக்குது. இதுக்குள்ள அந்த உண்மை என்றது முடங்கி போய் கிடக்கு அப்படின்றதான் தெளிவா பார்க்க முடியுது. இது வந்து என்னுடைய கருத்துல ஒட்டுமொத்த மக்களோட கருத்தை நான் பேசியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், ஷேர் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், கமெண்ட் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும். முடிந்தால் பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து உண்மைக்கான குரல். ஓகே, நேத்து Vijay Sethupathi அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு பேர் வந்து அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணி கொண்டிருக்காங்க, நீங்க ஏழு பேர் யாருமே எதிர்த்து பண்ணல அப்படின்னு. ஆக்சுவலா அந்த விஜய் பார்வதி காமருடின விடிய விடிய Divya Ganesh அப்படின்ற ஒரு பொண்ணு, சிங்க பெண், வெள்ளிக்கிழமை ஒன்பது ஐம்பதுல இருந்து சனிக்கிழமை ஏழு மணி வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் வச்சு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட பத்து மணித்தியாலங்கள் பத்து மணித்தியாலங்கள் அந்த கார்ல இருந்தாங்க. அதுவும் அவங்களுக்கு பீரியட்ஸ் அந்த ஒரு பிரச்சனை. இன்னொன்னு கையில இது அடிபட்டிருக்கு, ரத்தம் வந்துச்சு, க இதில் விரல்ல வெட்டுப்பட்டிருக்கு. கடந்த ஐந்து வாரங்களா அந்த குக்கிங்கு, டாஸ்க்கு, மன உளைச்சல் அப்படின்ற இது சரியான தூக்கம் இல்லை. முக்கியமா டிக்கெட் ஃபினாலேல சரியான தூக்கம் இல்லை. அப்படி இருந்தும் அந்த பொண்ணு அந்த காருக்குள்ள இருந்தாங்க. ஏன்னா அப்போ நான் வீக்கெண்ட்ல அந்த பொண்ணுக்கு அப்படி அநியாயம் நடந்துச்சு. அங்க வந்து Divya Ganesh அப்படின்ற ஒருத்தங்க இல்லை அப்படின்னா விஜய பார்வதியும் காமருடினும் இப்ப சாண்ட்ராக்கு பண்ணதை விட அதிகமா பண்ணியிருப்பாங்க, அதிகமா பேசிக்கொண்டே இருந்திருப்பாங்க. ஆனா எப்ப Divya Ganesh அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்களோ அப்ப நின்னது விஜய பார்வதியோட காமெடியோட பேச்சு. விஜய பார்வதியால Divya அவர்களை ஃபேஸ் பண்ணவே முடியல. அதாவது சிங்கத்தை கண்டோன்னா குள்ள நரிகள் ஓட்டம் எடுக்கிற மாதிரி பதுங்கிட்டுது. அந்த சிங்கத்தோட கர்ஜனை தான் இருந்தது. Divya அவர்கள் அந்த காருக்குள்ள இந்த பத்து மணித்தியாலங்கள்ல ஒவ்வொரு அஞ்சு நிமிடம் நாலு அஞ்சு நிமிட கேப்லையுமே ஏதாவது பேசிக்கொண்டே இருந்தாங்க, வச்சு செஞ்சு கொண்டே இருந்தாங்க. விஜய் பார்வதி காமரடின் உள்ளுக்குள்ள இருக்கைக்குள்ள சாண்ட்ராவை வெளியில தள்ளி விடைக்குள்ள மக்களுக்கு அவ்வளவு ப்ரெஷர். பல மக்கள் டிவி ஆஃப் பண்ணலாமான்னு நினைச்சார்கள், அவ்வளவு ஆதங்கப்பட்டார்கள், அவ்வளவு விபி ஏறிச்சு. ஆனா எப்ப Divya வோட குரல் ஆரம்பிச்சுதோ அதுக்கப்புறம் பல மக்களுக்கு நாங்க பண்ண வேண்டியதை அந்த பொண்ணு பண்றாங்க சபாஷ் அப்படின்னு அதை ரசிச்சு பார்க்க ஆரம்பித்தார்கள். குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் Divya Divya வந்து கொண்டாடினார்கள். விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள் Bigg Boss செவன்ல எப்படி அந்த புள்ளி கேங்க சவுண்ட குறை பேச்ச குறை மரியாதை அப்படின்னு பண்ணாங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்கு பெரியதொரு மொமெண்ட் இது. ஏன்னா மக்கள் அப்போயும் எதிர்பார்த்ததை அர்ச்சனா அவர்கள் பண்ணாங்க, இங்க மக்கள் எதிர்பார்த்ததை Divya பண்ணாங்க. ஆனா Divya பண்ணது மிகப்பெரிய ஒரு விடயம். இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, கண்டிப்பா சேதுபதி அவர்கள் Divya வை தனித்து பாராட்டி இருக்கணும். அவர் பண்ண வேண்டியதை அங்க அவங்க பண்ணிட்டாங்க. அவர் வந்து இத்தனை வாரம் பண்ணல, அது அவங்க வந்து பண்ணாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை அதுக்கப்புறம் அவர் வந்து வீக்கெண்ட்ல நேத்து சொல்றாரு. ஆனா அவர் வந்து அவங்கள பாராட்டவும் இல்லை, அதை மென்ஷன் பண்ணவும் இல்லை. அதுக்கு பதிலா சபரியையும் கானா வினோத்தையும் சொல்றாரு. இதுல நீ யாரா கோமாளி அப்படின்ற மாதிரி கானா வினோத். ஃபர்ஸ்ட் சபரிநாதன் தான் இறங்கி போனாரு. சபரி இறங்கி போய் ஒரு நிமிடங்களுக்கு அப்புறம் இறங்குமா வேணாமா, சபரி வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கானா வினோத் இறங்குறார். அதுலயும் கானா வினோத்துக்கு ஒரு பிச்சை பிச்சை ப்ரொமோஷன் உண்டு. அப்ப அதுக்கப்புறம் உள்ளுக்கு போறாங்க. அப்ப நான் கேக்குறேன், இப்ப கானா வினோத்தும் சபரியும் இறங்கி கேம்ல இருந்து அவுட்டா போயிட்டாங்க. அப்ப அவங்கள வந்து பாராட்டுறீங்க. அப்ப உங்களுக்கு Divya, சுபிக்ஷா, அரோராவும் இறங்கி வந்திருக்கணும். அப்ப வின்னர் யார் இந்த டாஸ்கோட? காமரடின்னு இல்லாட்ட விஜே பார்வதி. ஸோ அப்போ அவங்க டிக்கெட் ஃபினாலேக்கு போயிடுவாங்க. அதையா விரும்புறாங்க. பிக் பாஸே சொல்றாரு, ஆ பிக் பாஸே சொல்றாரு இறங்க வேணாம், நீங்க இருங்க அப்படின்னு அவங்க இறங்குனதுக்கு அப்புறம். ஸோ அப்ப இங்க வந்து கண்டிப்பா Divya அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்தது. ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்து இப்ப வரைக்குமே மக்கள் பே பேசுறது Divya கணேசன்ற பேரு. இந்தியா தாண்டி ட்ரெண்டிங்ல வந்தது Divya வோட பேரு, Divya பண்ண சம்பவம். ஆனா அங்க ஹோஸ்ட் வந்து Divya அவர்களை பாராட்டவும் இல்ல, Divya அவர்களை மென்ஷனும் பண்ணல. அதே நேரத்துல ஷோவை விட்டு போன கானா வினோத்தையும் சபரியையும் வந்து பாராட்டுறாரு. சபரி பண்ணதை கூட ஓகே சரி ஏதோ இறங்கிட்டார் அப்படின்னு பாத்துக்கலாம். ஆனா சபரி சொல்லித்தான் கானா வினோத் வந்தாரு. நீ யாரா கோமாளி பயிறு என்ற மாதிரி அவனையும் சேர்த்து பாராட்டுறது. எப்பயோ வெளியில போண்டியவன் கானா வினோத். அரசியல் செல்வாக்கு சாண்டியோட செல்வாக்கு கூட உள்ளுக்குள்ள இருக்கான். ஆஹ் இல்ல அவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறான், பட்டைகளை தடவுறான். ஒரு நாற்பது வயசு நபர் ஒரு பிள்ளைக்கு அப்பன் மாதிரி நடந்துக்கிறானா? இல்ல. ஆனா அவனுக்கு அவ்வளவு ஃபேவர்ஸ். இது வந்து எங்கேயோ பிள்ளையா இருக்கு சேது அவர்கள். ஒருவேளை அவரோட ஃப்ரெண்டா இருக்குமோ? ஆர்கே ஆர்கேயா அவரோட ஃப்ரெண்டா இருக்குமா அப்படின்னு தெரியல. பேச நினைச்சா ஆயிரம் பேசலாம், நிறைய விடயங்கள் எடுக்கலாம். சரியா? இந்தா விஜய் பார்வதி அதை எப்படி மேனிப்புலேட் பண்ணி எல்லாத்தையும் மாத்தி கொண்டிருக்கு. ஆனா அது பொய்ய உண்மையா மாத்துது. உண்மையை எடுத்து பேச முடியாதா? உண்மையை எடுத்து வைரலாக்க முடியாதா? என்னன்னு தெரியல. ஆனா ஏதோ அநியாயம் நடக்குது. ஏதோ ஒண்ணு வந்து Divya அவர்களோட புகழ Divya பத்தி பேசக்கூடாதுன்ற மாதிரி ஏதோ பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியுது. சரிங்களா? Vijay Sethupathi தரப்புல இருந்து, டிவி சைட்ல இருந்து இல்ல. ஓகே, அடுத்தது இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசுறது ஒரு மனுஷனோட உரிமை. இவங்க தான் பேசுங்க அப்படின்றாங்க. அவர் வீட்டுக்குள்ள போறாரு, எல்லாரும் சொல்றது பிரச்சனை இல்லையா? Divya அவர்கள் பேச முதலே அவருக்கு பிரச்சனையா? அது என்ன இது? உங்களுக்கும் Divya அவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, அப்ப உங்களோட நண்பருக்கும் Divyaக்கும் பிரச்சனை இருக்கிறபடியா நீங்க அதை Divya கிட்ட காமிக்கிறீங்களா? உங்களோட நண்பர் யாருன்னு பார்த்து வச்சிருக்கு சேதுபதி அவர்களே. அப்ப அதனால இப்படி பண்றீங்களா? நான் பிரச்சனை அவர்களை சொல்லல, இது வேற கதை. சரியா? இது வேற கதை. இது வந்து ஒரு ஹோஸ்ட் வந்து எப்பயுமே ஈக்குவல்டா ஈக்குவலிட்டியா இருக்கணும். இவர் தான் எல்லாரையும் பேச சொல்றாரு. அதுல பாத்தீங்கன்னா அரோரா அவர்களுக்கு வந்து லெந்தா பேசுறது ஓகேயா, Divya அவர்களுக்கு லெந்தா பேச முதலே அப்படி இதான். ஏன் இப்படி? இது நடந்த அநியாயம். கண்டிப்பா இது பல மக்களோட மனசுல இருந்திருக்கும். நானும் வந்து பேசியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் நான் சீசன் செவன் வந்து திரும்ப போய் பார்த்தேன். அதுல அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த சவுண்டை குறை அப்படின்னு மாதிரி பண்ணுவாங்கல்ல, அதுல கமல்ஹாசன் சார் அவர்கள் அர்ச்சனா அந்த வாரம் பாராட்டி இருப்பாருன்னா பாராட்ட இல்லை. சரியா? அது எனக்கு பெரியதொரு நிம்மதி. அதே மாதிரி தான் போகுது. The deja vu, the history going to repeat. சரியா? ஃபினாலேல தெரியும். பட் ஓகே மக்களே, இது உங்களோட ஷோ. இந்த டைட்டில் அடிக்க ஒரே ஒரு தகுதி Divyaக்கு தான் இருக்கு. கானா வினோத் போன்ற பொம்பளை பொறுக்கி கெட்ட வார்த்தை பேசுறவன், வாயத்திறந்து அவனுக்கு என்ன பேசணும்னே தெரியாது. ஒரு அஞ்சாறு வீக்லயே வெளியில போக வேண்டியவன். அவனோட ஜாதியை வச்சு, போலி வறுமையை வச்சு, அவனோட ஃப்ரெண்டு சாண்டியை வச்சு, அரசியல் செல்வாக்க வச்சு தான் அவன் உள்ளுக்குள்ள இருக்கான். மற்றபடி அவன் எப்பயோ போக வேண்டியவன். சரியா? அவன் மேல எனக்கு அவ்வளவு கோபம் இருக்கு. எப்படி விஜய் பார்வதி உள்ள இருந்து தகுதியான நபர்கள் வெளியில போனார்களோ அதே மாதிரி தான் இந்த ஆளு. சோ அப்ப தகுதி இல்லாதவர்களுக்கு ஓட்ட போடாதீங்க. இந்த தகுதி இல்லாதவர்கள் உள்ளே இருக்கிறபடியாத்தான் தகுதியானவர்கள் எங்கள் ஜொலித்து விடுவாங்களோன்னு வீக்கெண்ட்ல கூட அநியாயமா நடக்குது. அந்த பொண்ணு கத்தி கத்தி தொண்டை போச்சு. இங்க இவர் என்னடான்னா வந்து சொல்லிடுறாரு, யாருமே குரல் கொடுக்கலன்னு. கண்ண என்ன தெரியலையான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அநியாயமா இருந்தது. நேத்து பேச நினைச்சுன்னா சரி இன்னைக்கு ஏதாவது பண்ணிருப்பான்னு பார்த்தேன். இன்னைக்கு ஓரஸ்டா இருந்துச்சு அவருடைய செயல்கள்.
இது மக்களோட ஷோ, மக்கள் கையில தீர்ப்பு. கட- வர்ற ரெண்டு வாரமும் சம்பவம் பண்ணுங்க. Vote for Divya. She is the only one deserve the title. நன்றி.